அன்பு சொந்தங்களே, ஆமாம், தமிழகம் மாறி இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன மாறி இருக்கு? ஆட்சிக்கு வந்த பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க. இது மாறி இருக்கு. இது மாறி இருக்கா? மாறி இருக்கு. வேட்டி கட்டினவர் பேண்ட்டுக்கு மாறிட்டார். ஆனா வயசானதை காட்டக்கூடாது, கொஞ்சம் பேண்ட் போட்ட இளமையா தெரியும், முதலமைச்சர் பேண்ட் போடுறார். முதலமைச்சருடைய பேரன் ஸ்பெயின்ல ஃபுட்பால் விளையாண்டு இருந்த பேரன் நான்கரை ஆண்டுகள் கழித்து தமிழகத்துல சினிமா நடிகராக அடுத்த படத்துல இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்கிறாங்க. நான்கரை ஆண்டுகள்ல இது மாறி இருக்கிறது. Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவருடைய சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா அவருடைய நாயோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து போடுவார். மக்களோட எல்லாம் புகைப்படம் போடவே மாட்டார். காலையில் நாயோட மட்டும்தான் போடுவார். ஒரு கருப்பு கலர் நாய். அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீச கருப்பா இருந்தது. இப்ப அந்த நாய்க்கு மீச வெள்ளையா இருக்குது. இந்த மூன்று மட்டும்தான் தமிழகத்துல கடந்த நான்கரை ஆண்டுகள்ல இந்த மூணு மட்டும்தான் மாறி இருக்கு. வேட்டியிலிருந்து பேண்ட், ஸ்பெயின்ல ஃபுட்பால் ஆன போன பையன் இன்னைக்கு cinema hero, Red Giant production கம்பெனியினுடைய சிஇஓ. மீச வெள்ளையா இருந்த நாய் இன்னைக்கு மீச கருப்பா இருக்கு. இந்த மூன்றை தவிர தமிழகம் எங்கேயும் மாறவில்லை. கொலை காடுகளாக, நகரத்திலிருந்து கிராமத்து வரை ஆணவ படுகொலைகளாக, பார்க்கின்ற இடத்திலெல்லாம் எட்டு திக்கிலும் கூட மக்கள் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சருக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவருக்கு எங்கேயாச்சும் போய் இப்படி கை காட்டணும், நாலு பேர் வரணும். அதே கரூருக்கு போவாரு. அங்கேயே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மிக மோசமான அமைச்சர் செந்தில் பாலாஜி மிக மோசமானவர். அதே கரூருக்கு ஐந்து ஆண்டுகள் கழிச்சு போய் இவரை விட உலகமாக உத்தமன் யாருமே இல்லை என்று சொல்வார்.